இந்த வீடியோவில் பத்துக்கு பத்து அளவு உள்ள ஒரு செவுரு கட்டணும்னா எவ்வளவு செலவாகும்ன்றதை பார்க்கலாம். மெட்டீரியல் எவ்வளோ ஆகும், லேபர் அதுக்கு எவ்வளோ ஆகும்ன்றதை தெளிவாக டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செங்கல் ஒரு கல் வந்து பத்து ரூபாய் ரேட்டில் வரும். தொள்ளாயிரம் கல் தேவைப்படும். மொத்தம் ஒன்பதாயிரம் செங்கலுக்கு மட்டும் செலவாகும். அடுத்தது சிமெண்ட்டு. சிமெண்ட்டு வந்து நாலு மூட்டை பிடிக்கும். ஒரு மூட்டை நானூறு ரூபான்னா அதுக்கு ஆயிரத்தி அறநூறுபா ஆகும். அடுத்தது மணல். மணல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு குழி தேவைப்படும். ஒரு குழி வந்து ஐம்பத்தஞ்சு ரூபான்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலையாட்கள். வேலையாட்கள் வந்து கொத்தனாறு ஒன்றரை கொத்தனாறு ஆகும். பத்துக்கு பத்து நூறு ஸ்கொயர் ஃபீட் சுவர் கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை கொத்தனார் ஆகும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொத்தனாறு ஒரு நாளைக்கு ஆயிரம் கல் அடுக்கணும் என்ற அந்த மாதிரி தான் இருந்தது. அப்போத்தி வேலை மெத்தேடு வேறு, இப்போ இருக்கிற வேலை மெத்தேடு வேறு. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொள்ளாயிரம் கல் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வைக்க மாட்டாங்க. ஒரு ஏழ்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் வைக்க முடியும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வேலை செஞ்சால் தான், மேலே வேலை செஞ்சால் அது கூட பார்த்தீங்கன்னா முடியாது. அதனால இந்த பத்துக்கு பத்து சுவர் கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கொத்தனார் கண்டிப்பாக ஆகும். இந்த ஒன்றரை கொத்தனார் அவரு கொஞ்சம் ஹைட்டாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால் மட்டும்தான் முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலையாட்கள். வேலையாட்கள் வந்து ஒரு மூணு பேர் தேவைப்படும். ஒரு வேலையாளுக்கு ஆயிரம் ரூபாய்னாலும் மூணு பேருக்கு மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வரும். மொத்தமாக கடைசியாக பார்த்தோம்னா மொத்தமாக எவ்வளோ செலவாகுதுன்றதை பார்த்துடலாம். மொத்தம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய் செலவாகும். இந்த கணக்கில் யாருக்குன்னா மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ ஆகும்ன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி தகவலுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.